Hi friends, welcome to Dream House channel. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடு பார்த்தீங்கன்னா Dindigul சீலப்படிங்கிற ஏரியாவில் தான் நண்பர்களே இந்த வீடு லொக்கேட் ஆயிருக்கு. இந்த வீட்டோட லேண்ட் அளவுன்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி நானூற்றம்பது சதுரடி இடத்துல ஆயிரத்தி இரநூத்தி அறுபது சதுரடியில் வந்து பில்டப் ஏரியாவாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இது ஒரு two B H K compact house தான் நண்பர்களே. ஃபுல் ஒர்க்கும் கம்ப்ளீட் பண்ணி ரெடி டு மூவில் சேல்ஸ்க்கு நமக்கு வந்திருக்கு நண்பர்களே. இந்த வீடு பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்த மனைக்கு வாஸ்து முறைப்படி நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங் அளவும் பார்த்திங்கன்னா நமக்கு பதினாலுக்கு பதினேழு அப்படிங்கிற சைஸில் ஒரு பெரிய கார் பார்க்கிங் நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. டெரஸுக்கு போகக்கூடிய ஸ்டெப்ஸுக்கு கீழே பார்த்திங்கன்னா ஒரு இந்தியன் டைப்பில் நமக்கு ஒரு காமன் ரெஸ்ட் ரூமும் அமைச்சு கொடுத்துருக்காங்க நண்பர்களே. அதே போல் கார் பார்க்கிங்கில் பார்த்திங்கன்னா நமக்கு வால் டைல், ஃப்ளோரிங் டைல் ஒட்டி பார்க்கவே ஒரு அட்ராக்டிவாக அழகாக இருக்கிற மாதிரி நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் யூஸ் பண்ணியிருக்க ராஜநல்ல டோர்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தேக்குட்டை தான் யூஸ் பண்ணியிருக்காங்க நண்பர்களே. லிவிங் ஹாலோட பதினாறுக்கு பதினேழு அப்படிங்கிற சைஸில் ஒரு பார்க்க ஒரு பெரிய லிவிங் ஹாலாகவே ஒரு முந்நூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட்டில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதே போல் லிவிங் ஹால்லேயே வால் சீலிங் ஒர்க்கும் கம்ப்ளீட் பண்ணி கபோர்டு ஒர்க்கு, டிவி யூனிட் ஒர்க்கெல்லாம் பண்ணி பார்க்கவே ஒரு அட்ராக்டிவான கலரில் நமக்கு வால் பெயிண்டிங்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க நண்பர்களே. நமக்கு அக்னி மூலையில் கிச்சன் வர்ற மாதிரி வாஸ்து முறைப்படி அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதே போல் கிச்சனோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பதினொன்றுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் பார்க்க ஒரு பெரிய கிச்சனாகவே நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதே போல் கிச்சனில் கபோர்டு ஒர்க்கும் கம்ப்ளீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க நண்பர்களே. கிச்சன் டாப்பை பொறுத்த வரைக்கும் நமக்கு பிளாக் கிரானைட்டை யூஸ் பண்ணி க்ளோசிங் பண்ணி கொடுத்துருக்காங்க நண்பர்களே. ஹால்லேயே வந்து நமக்கு பூஜை ரூம் செட்டப் ஒன்று பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம மாஸ்டர் பெட்ரூம். மாஸ்டர் பெட்ரூமோட அளவுன்னு பார்த்தோம்னா பத்துக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் ஒரு நூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு பெரிய பெட்ரூமாகவே நமக்கு வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதே போல் பெட்ரூம்லேயும் நமக்கு செல்ஃபுகள்லாம் கபோர்டு ஒர்க் பண்ணி கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் பார்த்திங்கன்னா நமக்கு வெஸ்டர்ன் டைப்பில் அமைச்சு கொடுத்துருக்காங்க நண்பர்களே. பாத்ரூமில் வால் டைல் பார்த்திங்கன்னா பார்க்கவே ஒரு அட்ராக்டிவான கலரில் சூப்பராக ஒட்டி கொடுத்துருக்காங்க நண்பர்களே. செகண்ட் பெட்ரூம் செகண்ட் பெட்ரூமோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்று அப்படிங்கிற சைஸில் செகண்ட் பெட்ரூம் நமக்கு வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதே போல் செகண்ட் பெட்ரூம்லேயும் அட்டாச் பாத்ரூம் பார்த்திங்கன்னா நமக்கு வெஸ்டர்ன் டைப்லேயே அட்டாச் பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க நண்பர்களே. இந்த ரூம்லேயும் நமக்கு கபோர்டு ஒர்க்கு கம்ப்ளீட்டாகவே ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட விலைன்னு பார்த்தோம்னா ஐம்பது லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. நெகோசியபிள் தான். இந்த வீடு லொக்கேட்டாக இருக்க பிளேஸ் பார்த்திங்கன்னா Dindigul சீலப்பாடியில் முருகன் நகரில் தான் நண்பர்களே இந்த வீடு லொக்கேட்டாக இருக்குது. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒர்க்கும் கம்ப்ளீட் பண்ணி ரெடி டு மூவில் சேல்ஸுக்கு வந்திருக்கு நண்பர்களே. இந்த வீட்டை விசிட் பண்ணி பார்க்குறதுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
Teach me the language of rustling.